Hi friends, இந்த வருஷம் ஐபிஎல் சீசனில் பார்த்தீங்க அப்படின்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியிலிருந்து ரெண்டு முக்கியமான வீரர்கள் உள்ளூர் போட்டியில் வந்து சிறப்பாக செயல்பட்டு ரெண்டு வீரர்கள் வந்து காயம் காரணமாக வந்து வெளியில் போயிருக்காங்க. ஒருத்தர் வந்து சிவம் மவி, இன்னொருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா நாகர்கோட்டி. இவங்க ரெண்டு பேருமே வந்து உள்ளூர் போட்டியில் நல்லா விளையாண்டாங்க. இருந்தாலும் காயம் காரணமாக இப்போ வெளியில் போயிட்டாங்க. கொல்கத்தா அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அணியில் வந்து நாலு ஃபாரின் பிளேயர் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரசல் இருக்கார், பிரெத்வைட் இருக்கார், சுனில் நரேன் இருக்கார் மற்றும் கிறிஸ்லின். இவங்க நாலு பேர் இருக்காங்க. கண்டிப்பாக இவங்க நாலு பேருமே வந்து அணியில் வந்து விளையாடுவாங்க. இவங்க நாலு பேரும் வந்த காரணத்தினால பார்த்தீங்க அப்படின்னா வேகப்பந்து வீச்சுக்கு வந்து கூடுதலாக வந்து உள்ளூர் போட்டியில் இந்திய வீரர்களை மட்டும்தான் அந்த அணி வந்து சேர்த்தாக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து உருவாயிருக்கு. அப்போ வந்து பிரதீஷ் கிருஷ்ணா வந்து பார்த்தீங்கன்னா கடந்த சீசன்லேயே சூப்பராக வந்து செயல்பட்டார். இந்த சீசன்லேயே அவர் வந்து விளையாடுவார். அவருக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி வந்து இன்னொரு வேகப்பந்து வீச்சாளர் வந்து கண்டிப்பாக அணிக்கு வந்து தேவை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு புதிய வீரர்கள் வந்து கொல்கத்தா அணி ஸ்குவாடுக்குள்ளே வந்திருக்காங்க. ஒருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா சந்தீப் வாரியர். சந்தீப் வாரியரை பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு அணியும் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சீசனில் வந்து ஏலத்தில் எடுக்கலை. இவர் வந்து விலை போகாமலே இருந்தார். இப்போ வந்து கொல்கத்தா அணி அவர் வந்து அவங்க அணியில் வந்து எடுத்திருக்காங்க. இன்னொருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா கரியப்பா. கரியப்பா வந்து ஏற்கனவே வந்து ஐபிஎல் சீசனில் வந்து விளையாண்டுருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, பதினாறு, பதினேழு ஆகிய மூணு சீசனில் வந்து விளையாண்டுருக்காரு. ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து போட்டியில் விளையாண்டு எட்டு விக்கெட்டை வந்து கைப்பற்றி இருக்காரு. ஸோ இந்த ரெண்டு புதிய வீரர்களும் வந்து கொல்கத்தா அணியில் வந்து இணைஞ்சிருக்காங்க. ஸோ இது வந்து இதை எந்த அளவுக்கு வந்து கொல்கத்தா அணிக்கு இது வந்து கை கொடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.